சந்தேகத்திற்கிடமான படகுகள் கற்பிட்டிய கடற்பரப்பில் கடற்படை அதிகாரிகளினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டன. அதன்போது 3 உரப்பொதிகளில் காணப்பட்ட 63 கிலோ 718 கிராம் ஐஸ் போதைப்பொருளும் 14 கிலோ 802 கிராம் ஹெரோயின் போதைப்பொருளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. அவை மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 2 படகுகளுடன் சந்தேக நபர்கள் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඊයේ දිනේ නාවික හමුදාව විසින් කල්පිටිය මුහුදු වෙරළ තීරයේදී අත්අඩංගුවට ගන්නා ලද සැකකරුවන් නොමැතිව මුලින්ම අත්අඩංගුවට ගන්නා ලද බෝට්ටුවක් සහ ඊට අදාළව මත්ද්‍රව්‍ය උර තුනක් අත්අඩංගුවටගෙන වැඩිදුර විමර්ශන සඳහා පොලිස් මත්ද්‍රව්‍ය විනාශ කාර්යාංශයේ සහාය ලබාගෙන කරන ලද විමර්ශනයේදී මේ වන විට අපි සැකකරුවන් 5 දෙනෙක් අත්අඩංගුවට අරගෙන ඉන්නවා.
நேற்றைய தினம் கடற்படையினரால் கற்பிட்டிய கடற்கரையில் சந்தேக நபருடன் கைது செய்யப்பட்ட படகுடன் போதைப்பொருள் பொதிகள் 3 கைப்பற்றப்பட்டன. மேலதிக விசாரணைகள் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்துடன் இணைந்து முன்னெடுத்த விசாரணைகளுக்கு அமைய இதுவரை 5 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளோம். சந்தேகிக்கப்படும் போதைப்பொருளும் 63 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருளும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
ඒ සැකකරුවන් 5 දෙනා අතර උරවල හෙරොයින් ඇයි සැක කරන මත්ද්‍රව්‍ය කිලෝ 14යි තුත්, ඒත් එක්කම අයිස් ඇයි සැක කරන මත්ද්‍රව්‍ය කිලෝ 63ක් ආසන්න සංඛ්‍යාවක් මේ වන විට පොලිස් මත්ද්‍රව්‍ය විනාශ කාර්යාංශයේ වැඩිදුර විමර්ශන සඳහා බාරගෙන තියෙනවා.
முழு நாடும் ஒன்றாக போதைப்பொருள் ஒழிப்பு செயற்பாட்டுக்கு இணைவாக 35,855 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 268 கிலோகிராம் ஹெரோயினுடன் 12,000 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඒත් එක්කම රටම එකට මත්ද්‍රව්‍ය මෙහෙයුමත් සමගාමීව මේ වන විට අපි අත්අඩංගුවට ගැනීම සිදු කරලා තියෙනවා.
ஐஸ் போதைப் பொருளுடன் 13,433 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 994 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் நாடளாவிய ரீதியிலுள்ள போலீஸ் நிலையங்களில் கைப்பற்றப்பட்டுள்ளது.
35,855 දෙනෙක් අත්අඩංගුවට ගැනීම සිදු කරලා තියෙනවා. එහිදී විශේෂයෙන්ම හෙරොයින් මත්ද්‍රව්‍ය කිලෝ 268ක් අත්අඩංගුවට ගැනීම සිදු කරලා තියෙනවා.
முப்படையினரின் ஒத்துழைப்பும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரின் ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெற்றுள்ளது.
සැකකරුවන් 12,000ක් අත්අඩංගුවට ගැනීමක් සිදු කරලා තියෙනවා.
944 பேர் இதுவரை நாம் புனர்வாழ்வுக்கு அனுப்பியுள்ளோம்.
ඒත් එක්කම අයිස් මත්ද්‍රව්‍ය සම්බන්ධයෙන් සැකකරුවන් 13,433ක් අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා.
ஜனவரி மாதத்திலிருந்து இதுவரை 1754 கிலோகிராம் ஹெரோயின் போதைப்பொருள், 3535 கிலோகிராம் ஐஸ் போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது.
අයිස් කිලෝ 994ක් කිලෝ 1000කට ආසන්න සංඛ්‍යාවක් අපි මේ වන විට දිවයින පුරා පොලිස් ස්ථානත් ඒත් එක්කම නාවික හමුදාවේ සහායත් අත්අඩංගුවට අරගෙන තියෙනවා.
15,975 கிலோகிராம் கஞ்சா போதைப்பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
ඒත් එක්කම ගංජා කිලෝ 15,975ක් අත්අඩංගුවට ගෙන තියෙනවා.
தொடர்ச்சியாக போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் மா அதிபர் மற்றும் கடற்படை தளபதி ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
මුළු පාලන යාන්ත්‍රණයම හමුදාව පොලිසිය එකතු වෙලා ඊයේ මේ දුකටපත් ජනතාව ඒ සහන කටයුතු වලට යෙදී සිටිනවා.
முழு நிர்வாகமும் பாதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு நிவாரணம் வழங்கும் செயற்பாட்டில் இராணுவம், போலீஸ் உள்ளிட்ட அனைவரும் இணைந்துள்ளனர். இவ்வாறான சந்தர்ப்பத்தில் எமது கடற்பரப்பின் ஊடாக போதைப்பொருள் வர்த்தக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக தகவல் கிடைக்கப்பெற்ற நிலையில் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டு முப்படையினரும் போலீசாரும் தொடர்ச்சியாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்கின்றனர்.
ඒත් එක්කම කනගාටුයි මෙවන් වේලාවකදී අපි දකිනවා යම් ජාවාරම් කටයුතු අපේ ජල තීරය ඔස්සේ සිද්ධ වෙන බවට. මේ අවස්ථාවේදී ඉතාමත් පැහැදිලිව ප්‍රකාශ කර සිටිනවා ශක්තිමත්ව සිදු කරගෙන යන බවට.
දීර්ඝ කාලයක් තිස්සේ ලංකාවේ ආර්ථිකයට, ජන ජීවිතයට දැඩි හානි පමුණුවමින් තියෙනවා.
இலங்கையின் வாழ்வியலுக்கும் பொருளாதாரத்திற்கும் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தி வருகின்றது.
මේ ආපදාව වගේම දිගින් දිගටම ක්‍රියාත්මක වෙන ආපදාවක් තමයි මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය.
ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தை போன்று தொடர்ச்சியாக இடம்பெறும் அனர்த்தம்தான் இந்த போதைப்பொருள். இந்த அனர்த்த நிலைமைகளுக்கு மத்தியிலும் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்கும் நபர்களை சட்டத்தின் முன் கொண்டு வருவதற்கு மேற்கொள்ளும் செயற்பாடுகளை நான் பாராட்டுகின்றேன்.
ඒ නිසා ජනතාවගෙන් මේ ව්‍යසනය අතරතුරත් මෙවැනි කටයුතු කරන පුද්ගලයන් නීතිය රැහැනට අසු කිරීම සඳහා ලබා දෙන සහයෝගය ඉතාමත්ම අගය කියලා සලකනවා.
போதைப்பொருள் வர்த்தகர்கள் தொடர்பில் தகவல்களை வழங்குங்கள்.
මත්ද්‍රව්‍ය ජාවාරම් කරන පුද්ගලයන් සම්බන්ධයෙන් තොරතුරු ලබා දෙන්න, ඒ මත්ද්‍රව්‍ය ඇබ්බැහි වූවන් මේ ව්‍යසනයෙන් බේරා ගන්න අවශ්‍ය සහාය ලබා දෙන්න කියලා කාරුණිකව ඉල්ලා.
போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களை மீட்பதற்கும் பங்களிப்பு வழங்குங்கள் என கேட்டுக்கொள்கின்றேன்.